السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا صدق الله مولانا العلي العظيم وقال نبينا صلى الله عليه وسلم المرء مع من أحب وكما قال نبينا صلى الله عليه وسلم எல்லா போகலும் அல்லாஹப்பா தாலா ஒருவனுக்கே அலமதுல்ல நமக்கெல்லாம் தலைவராகவும் இறுதி தூதராகவும் நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகும் ரசூடு அலஹி வல்லம் அன்னார்கள் மீதும் அன்னாரின் எல்லாம் பின்பற்றிய அன்னாரின் குடும்பத்தார்கள் உத்தம சத்திய நபி நம்பித்துள்ளவர்கள் அனைவர்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹாவின் சாந்தியும் சமாதானமும் ரஹமத்தும் மஹத்தும் நமது வரைக்கும் புரிந்து கொண்டே இருக்கட்டுமாக மேலாண் அல்லாஹுவின் நல்லடியார்களே சகோதர்களே சங்கை மிகுந்த தாய்மார்களே இந்த துனியாவுடைய வாழ்க்கையில் அல்லாஹாக்கு சுபானு தாளா ரிலிருந்து நிறைய ஞாபத்துகளை அருட்கொடைகளை வழங்குறதுக்கு அல்லாஹ் ரெடியாக இருக்கிறான் தயாராக இருக்கிறான் ஆனா நம்மதான் அல்லாஹ் அல்லாஹூடத்துல யோசிக்கிறோம் உலகத்தை வாழக்கூடிய சந்தர்ப்பத்துல ஏதாவது சில பாவத்தின் மூலமாக சில தவறுகளின் மூலமாக நாம சோதிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம் அந்த சோதனை அல்லாஹு நமக்குள்ளே தான் வைத்திருக்கிறான் அந்த பரிகாரங்களை நம்ம சரியான முறையில் செய்தோம் என்று சொன்னால் அல்ல அருமையானவர்களே அல்லாஹுடைய சோதனைகள் ஒன்று நம்மளை பாதிக்காது அல்லது அல்லாஹு தாலாவுடைய சோதனைகள் ரொம்ப இலகுவாக இருக்கும் அதனுடைய கஷ்டம் நம்மளுக்கு அல்லாஹால கொடுக்க மாட்டான் இது எல்லா வழிகளையும் சல்லாஹ் அலிகலம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க அதுதான் நாம அன்றாடம் ஓதக்கூடிய அவுராதுகள் அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய துவாக்கள் சந்தர்ப்பத்துக்கு ஏற்றவாறு நாம் ஓதக்கூடிய சில சில சின்ன சின்ன துவாக்கள் சங்கை மிகுந்த அல்லாஹினுடைய சோதர்களே சொன்னார்கள் ரசூல் அல்லாஹி சல்லாஹ் அலிகலம் அவர்கள் யார் ஒரு மனிதர் காலையில எந்திரிச்சொன்னையே அவருடைய காரியங்களோடு சேர்க்கிறாரோ என்ன துவாஹில் இந்த யாரு காலையிலும் மாலையிலும் ஒரு மனிதன் ஓதுறாரோ மேல அவர்களை எல்லா தீங்குகளை விட்டு அவர்களை பாதுகாப்பான் எல்லா கஷ்ட நஷ்டங்களை விட்டு அல்லாஹு தலா பாதுகாப்பான் அப்போ ஒரு எட்டு மணிக்கு எனக்கு ஒரு சோதனை இருக்குது காலையில எட்டு மணிக்கு எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது வரப்போகுது நான் இப்பதான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருக்கிறேன் அந்த எட்டு மணிக்குரிய சோதனை தக்குதூர்ல எழுதப்பட்டுருச்சு எனக்கு என்னுடைய தக்குதூர்ல எழுதப்பட்டிருச்சு அது இப்ப எனக்கு வரப்போகிறதுக்கு ரெடியாக இருக்குது இந்த துவாவை நாம ஓதிட்டோம் என்று சொன்னால் ஒரு பாதுகாப்புக்கு நாம் அல்லாஹத்துல ஓதிட்டோம் என்று சொன்னால் மேலும் வரக்கூடிய அந்த பிரச்சனை அல்லாஹுகத்தால இலகு இலகுவாக்குவான் அல்லது அல்லாஹுக்கு சுபஹானுகத்தால அந்த தண்டனையை நீக்கி விடுவான் காரணம் நாம ஓதக்கூடிய இந்த துவா தான் எதுக்காக விட்டு தண்ணி அலிசம் அவர்கள் சந்தர்ப்பத்தில் ஏற்ற துவாக்களை நபி அவர்கள் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க வாழ்ந்து காட்டிருக்கிறாங்க அருமையானவர்களே இந்த துவாவுடைய குறிப்பில் சங்கையானவர்களே ஒரு மனிதன் காலையில எந்திரிச்சத்துல இருந்து நைட்ல தூங்குறது வரைக்கும் அல்லாஹ் எல்லா விஷயத்துக்கும் துவா செஞ்சு காட்டு இருக்கிறாங்க சல்லாஹ் அலிஸ்லாம் அவர்கள் துவாவுடன் எங்களுடைய வாழ்க்கை இருக்கணும் அதுவும் துவாங்கிறது நாம விளங்குற மாதிரி அல்லாஹூரத்துல தொழுது உது செஞ்சுட்டு தொழுதுட்டு கையேந்து அல்லாஹூரத்துல கேட்கிறோமே அந்த து அந்த துவாவும் தான் ஆனால் இது வந்து நபி அவர்களுடைய வாழ்க்கையாக நம்ம வாழ்க்கை வாரணும் என்று சொன்னால் சல்லாஹ் அலிஸ்லாம் அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய அன்றாடம் ஓதக்கூடிய துவாக்கல் பிரார்த்தனைகள் வல் சங்கார் அவர்களே எந்த அளவுக்கு அல்லாஹுக்கும் சுபஹானுத்தாளா நபி அல்லாஹூரத்துல பாதுகாப்பு தேர்றாங்க என்று சொன்னால் தேட சொல்றாங்க என்று சொன்னால் நபி அவங்க இந்த துவாவை ஓதுறாங்க நம்மளே ஓத சொல்றாங்க இந்த மாதிரி அல்லாஹூரத்தில் துவா செய்யுங்க அல்லாஹுரத்துல இப்படி பாதுகாப்பு தேருங்க நான்கு விஷயங்களை விட்டும் அல்லாஹுடத்துல பாதுகாப்பு தேருகள் சல்லாஹம் அவங்க சொல்லிட்டு ஒவ்வொரு நாளைக்கும் நபி அவர்கள் இந்த துவாவை ஓதாமல் இருக்க மாட்டார்கள் அவர்களே அது முதலாவது வார்த்தையை தான் மின் சோதனையின் கஷ்டத்தை பாதுகாத்திரி சொன்னால் சோதனை கஷ்டம் அப்போ அந்த பலாய் முசீபத்துகளை விட்டும் என்ன பாதுகாத்திரியா அல்லா சோதனையான ஒரு சூழ்நிலை எனக்கு யா அல்லா அந்த சோதனையை விட்டு என்ன பாதுகாத்திரியா அல்லா அந்த சோதனை எனக்கு நிவர்த்தி செஞ்சிருக்கிற ரஹ்மானே சோதனையை கொடுத்து என்னை சோதிக்காதையா அல்லாஹ் ஒரு சோதனை என்னால் தாங்க முடியாதையா அல்லா முதலாவது வார்த்தை வரக்கூடிய சோதனைகளை விட்டும் அல்லாஹ்ல பாதுகாப்பு தேர்வு இரண்டாவது அல்லாஹ் அலுவலம் அவர் சொன்னார்கள் அமல் செய்யறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணுமியா அல்லா அமல் செய்யறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணுமியா அல்லா எனக்கு வந்து அந்த அமல் இன்ட்ரஸ்ட் இல்லாத அமல்களை விட்டு என்ன பாதுகாத்து அல்லா ஒரு ஆர்வம் இல்லாத ஆசை இல்லாத அமலுகளை விட்டும் பாதுகாத்திரா அல்லா அல்லாஹ் கெட்ட முடிவை விட்டும் என்ன பாதுகாத்து ரஹ்மானே என்னுடைய கடைசி முடிவு நல்ல முடிவாக இருக்கணும் யா அல்லாஹ் என்னுடைய கடைசி முடிவு நல்ல முடிவாக இருக்கணும் யா அல்லா நான் களிமாவோட உன்னிடத்துல வந்து சேரணும் ரஹ்மானே என்னுடைய மௌத்த அவங்க ஞாபகப்படுத்துறாங்க மௌத்த ஞாபகப்படுத்த அல்லாஹரத்துல சொல்றாங்க சங்கியானவர்களே அல்லாஹுரத்துல ஒவ்வொரு நாளும் நம்ம கேட்கக்கூடிய து ஆக்கள் இது முக்கியமான ஒரு துஆா இந்த நான்கு விஷயத்தை விட்டு அல்லாஹுரத்துல பாதுகாப்பு தேடி கொண்டே இருக்க வேண்டும் அல்லாஹ் ரபுல நமக்கு இந்த நாளில ஏதாவது உள்ள சிரமங்கள் வைத்திருக்கின்றான்னு சொன்னால் சோதனைகளை வச்சிருக்கிறான்னு சொன்னால் நாம கேட்கக்கூடிய இந்த துவின் மூலமாக ஆலமின் அந்த சோதனையை விட்டு எங்களை பாதுகாப்பான் மூன்றாவது கெட்ட மௌத்தை விட்டுமே அல்லா பாதுகாத்திரியா அல்லாஹ் நான்காவது அவர்கள் சொன்னார்கள் எதிரிகள் என்னை ஏளனமாக கருதுவதை விட்டும் என்ன பாதுகாத்திரியா எதிரிகள் என்னை ஏளனமாக கருதுவதை விட்டும் என்ன பாதுகாத்து ரஹ்மானே மெலானவர்களே யாழ்லா அடுத்தவர்களுக்கு மத்தியில என்ன கம்பீரமாக காட்டியா அல்லா அடுத்தவர்களுக்கு மத்தியில என்ன ரொம்ப ஸ்ட்ராங்காக காட்டியா இந்த தாடி சிலர்களுக்கு பயத்தை காட்டும் இந்த தொப்பி சிலர்களுக்கு பயத்தை காட்டும் இந்த சிலர்களுக்கு பயத்தை காட்டும் இந்த முகத்துடைய ரூஹானியத் இந்த முகத்துடைய நூறானியர் இந்த முகத்துல வரக்கூடிய ஒளி சிலர்களுக்கு ஒரு பயத்தை காட்டும் இதுதான் ஷங்யான் அவர்கள் நபி அவர்கள் கேட்டது அவருடைய மிகப்பெரிய ஒரு பிரதிபலிப்போம் நாம் இன்ஷா அல்லாஹ் கேட்போமா அல்லாஹ் என்னை அவது விக்குமின் ஜஹதில் பலா வதர கிஷகா வசூ இல் கவா வஷமாற்றத்தில் அஹ் மேலானவர்களே இந்த நான்கு விஷயத்தை விட்டு அல்லாஹக்கானா நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக அதே மாதிரி சங்கியானவர்களே அன்றாட மோதக்கூடியது ஆக்கலில் அன்றாட மோதக்கூடியது ஆக்கலில் சொன்னாங்க சல்லாஹி அவர்கள் சிலர்களுக்கு அல்லாஹாக்கு தாலா மலக்குமார்களை கொண்டு பாதுகாப்பு வழங்குகிறான் மலக்குமார்களை கொண்டு அல்லாஹு தாலா பாதுகாப்பு கொடுக்கிறான் அந்த மலக்கு மலக்குமார்களை கொண்டு பாதுகாப்பு வேண்டுமா இந்த துவாவை நீங்கள் ஓதுங்கள் அல்லாஹர்புல அளவில் தன்னுடைய மலக்கு மலக்குமார்களை கொண்டு உங்களை பாதுகாப்பான் இந்த দোয়া திரும ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சங்கைக்குரிய அல்லாஹ்வுடைய அங்களை சகோதரர்களே ஒவ்வொரு நாளும் நாம் ஓதக்கூடிய ஓதக்கூடியது ஹதத் மாக்ரூம் யஸா ரதியல்லாஹு தஆலன் அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த ஹதீஸ் முஸ்லீம் ஷரீஃப்ல பதிவாக இருக்குது ஸுனங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்கான் கான் ஹீன் யஸ்பிஹு 3 மரத்தன் ஆஊது பில்லாஹிஸ் ஸமீஇல் அலீம் மின் அஷ் ஷைத்தானிர் ரஜீம் யாரு ஒரு மனிதர் காலையில

عالم الغيب والشهاده هو الرحمن الرحيم هو الله الذي لا اله الا هو الملك القدوس السلام المؤمن المهيمن السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الاسماء الحسنى يسبح له ما في السماوات والارض وهو العزيز الحكيم

எழுபது எழுநூறு மலக்குமார்களுக்கு அல்லாஹக்கூ தாலா அவர்களை பாதுகாக்கிறான் எழுநூறு மலக்குமார்களுக்கு அவர்களை பாதுகாக்கிறான் இது எப்ப காலையில இருந்து மாலை வரைக்கும் அல்லாஹு தாலா மலக்குமார்களுக்கு பாதுகாக்கிறான் அதே மாதிரி மாலையில யார் இந்த ஓதுறாங்களோ இருந்து மறுநாள் காலை வரைக்கும் அல்லாஹா தாலா எழுநூறு மலக்குமார்களுக்கு அல்லாஹு தாலா பாதுகாக்கிறான் சங்கக்குரிய அல்லாஹனுடையார்களே சௌதரர்களே ஒரு மலைக்கு பொறுப்பானவங்க ஒரே ஒரு மலக்குதான் ரூஹை கைப்பற்றுவதற்கு பொறுப்பானவர்கள் ஒரே ஒரு மலக்குதான் வகையை முழுவதுமாக கொண்டு வந்து சேர்த்தவர் ஹதரத் ஜிப்ரல் அலி சலாத்து ஒரே ஒரு தான் அல்லாஹு தாலா இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மலக்குகள் தான் நியமித்திருக்கிறான் ஆனால் நம்ம பாதுகாக்கிறதுக்கு எத்தனை மலக்குகள் சுபஹான காரணம் நாம ஓதக்கூடிய இந்த துவா நாம ஓதக்கூடிய இந்த அவுராதுகள்

மீனானவர்களே நபி அவங்க சாதாரணமான வார்த்தைகளை கொண்டு சொல்லிட்டாங்க இன்னென்ன துவாகக்களை ஓதி பாருங்கள் அல்லாஹரப்புள்ள ஆலமின் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுப்பான் என்று நாம செஞ்சோம் அல்லாஹரப்புள்ள ஆலமின் தன்னுடைய பொறுத்தலிருந்து மலக்குமார்களை கொண்டு உதவி செய்யறான் முகானவர்களே இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எத்தனை பேர்களுக்கு கடன் சுமை இருக்குது கடன்ல எவ்வளவு பேர் மூலிகிட்டு இருக்கிறோம் கடல்ல எவ்வளவு கஷ்டப்பட்டு தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம யாராவது ஒரு துவாக ஓதி இருக்கிறோமா

அல்லாஹரின் ஆளுமையின் கண்டிப்பாக தன்னுடைய புறத்திலிருந்து உதவிகளை செய்யறதுக்கு அல்லாஹ் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான் ஆனா இன்னைக்கு நம்ம தான் அல்லாஹுலத்துல கேட்கறதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம தான் கேட்கறதுக்கு ரொம்ப சுணங்கிக்கிட்டு இருக்கிறோம் மேலானவர்களே கடவுளுடைய விஷயத்துல அல்லாஹூடத்துல நாம எவ்வளவு மன்றாடக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறோம் அந்த சூழ்நிலையில சங்கியானவர்களே இந்த துவாக்க நாம ஓதணும்

முழுமனைய ஆஃபியத்தை நம்ம எதுல கேட்கணும் முதலாவது என்னுடைய மார்க்கத்துல இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில எனக்கு ஆஃபியத்தை கொடுப்பாயாக குடும்பத்திலையும் எனக்கு ஆஃபியத்தை கொடுப்பாயாக பொருளாதாரத்துல ஆஃபியத்தை கொடுப்பா மானே விளையாணவர்களே லேசானது ஆக்கல் கிடையாது சல்லா அலிசல்ல சொல்லிக் கொடுத்தது எங்களுடைய பாதுகாப்புக்கு எல்லா விஷயத்திலும் விடத்துல நாங்க ஸ்பிளிட் பண்றோம் அல்ல எனக்கு எல்லா விஷயத்திலும் நீ உதவி செய் அந்த உதவிகளை எனக்கு எல்லா திசைகளிலிருந்து இருந்து எட்டு திசைகள் இருந்து எனக்கு உதவி செய்யறமானே அல்லாஹூடத்துல கேட்கிறோம் ரப்புட ஆரம்பி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறான் இன்னைக்கு நாம கேட்கல அல்லாஹால கொடுக்கல அல்லாஹுடைய ஒரு சுண்ணா அல்லாஹுடைய ஒரு நியதி கேட்டாதான் கொடுப்பான் உதுவுனி அஸ்தஜிபு நீங்க கேளுங்க நான் தரேன் என்று அல்லாஹ் تعالی சொல்றான் மீனார்களே சரி நமக்கு இவ்ளோ வசதி வாய்ப்பு வந்திருச்சு இவ்ளோ அருட்கொடைகள் வந்திருச்சு நம்ம கேட்காம அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்க கூடிய அலபெரும் கிருபைகள் நிஅமத்துகள் கேட்காமயே ரப்ப இவ்ளோ கொடுக்கிறான் என்று சொன்னால் நம்ம கேட்டா இவ்ளோ எல்லாம் அல்லாஹ் تعالی கொடுப்பான் மீனார்களே எங்கனால முடிந்த அளவுக்கு அன்றாட மோத கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு குறிக்க கூடிய அந்த துஆக்களை கொஞ்சம் மனனை விட்டு ஓதி பார்ப்போம் அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொரு நிலைமைக்குரிய துஆக்களை நாம் ஓதுவோம் ரப்பல் ஆலமீன்